பிரான்ஸ்ல டெலகிராமோட சிஇஓவை பிடிச்சிட்டார்கள்ங்கிற செய்தி ரொம்ப காட்டு தீ மாதிரி பரவுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த முழு ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தையும் உலகத்தோட பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல டெலிகிராம் ஜாஸ்தியான பங்கு. இன்னும் சொல்லப்போனா மெயின் ஏஜென்சிகளே அங்கேருந்து தான் டேட்டாவை புல் பண்ற மாதிரி இருந்த ஒரு தளம். அந்த தளத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இந்த தளத்துல உக்ரைனும் தானே மைலேஜ் எடுக்குது, அவர்களோட செய்தியும் தானே காட்டு தீ மாதிரி பரவுது, அப்புறம் ஏன் பிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வி. ஆனா எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது அப்படிங்கிறதான் இதுவரைக்கும் உள்ள நிலைமை. காரணம், டெலகிராமை பொறுத்த வரையும் ரஷ்யா அதுல பெருசா ஆதிக்கம் செலுத்துது, உக்ரைன் ஆதிக்கம் செலுத்துது, இதெல்லாம் தனி கதை. அந்த பிளாட்ஃபார்மை பொறுத்த வரையும் அந்த பிளாட்ஃபார்முக்கும் கிரிம்லனுக்குமே ஏகப்பட்ட பஞ்சாயத்து. காரணம், அந்த பிளாட்ஃபார்ம்ல முன்னாடி வெர்ஷன், அதாவது சோசியல் மீடியா ஃபேஸ்புக் மாதிரி ஒரு அக்கௌண்ட்ல இருந்து தான் டெலகிராமா இது மாறுச்சு. அந்த அக்கௌண்ட்லயே கவர்மெண்ட்டுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து. பஞ்சாயத்து ஒன்று தான், எதிர்கட்சிகள், அதாவது ரஷ்யாவுக்கு ஆதரவு இல்லாத நபர்களோட பேஜுகளை முடக்கணும். இது ஒன்று போதாதா? முடக்கலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியேறணும், அந்த சைட்டே அங்கே இயங்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி டெலிகிராம் சேனலோட ஃபவுண்டர் ரஷ்ய அதிபரோட புட்டினோட உள்வட்டம் வெளிவட்டம், பக்கத்துல கிரிம்லினுக்கு எதிர்த்த வீடு, கிரிம்லின்குள்ளேயே வீடுப்பா அவருக்கு, அந்த ரகமே கிடையாது மனுஷன். கிரிம்லினுக்கு இவருக்கு ஏகாம் பொருத்தம். சொல்லப்போனா ரஷ்யா விட்டே ஓடி போய் துபாயில செட்டில் ஆகி உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆள் தான், யூரோப்லேயே ரவுண்ட் அடிக்கக்கூடிய ஆள் தான். டெலகிராமும் அங்கே இயங்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் இவ்வளவு பஞ்சாயத்து இருக்கு. எப்பயுமே மேலை நாடுகள் யாரை குறிவைக்கும் அப்படின்னா ரஷ்ய அதிபரோட உள்வட்டம் வெளிவட்டம். ஏற்கனவே நம்ம மேலே பார்த்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு பக்கம் ஒட்டிக்கிட்டு இருந்தா கூட தட்டி தூக்கிட்டு வந்துருவாங்க அந்த பயப்பிள்ளைய. ஆனா அப்படி ஆள் கிடையாது. சரி, ரஷ்ய அதிபருக்கு அப்ப பெரும் எதிரியா? ஏன்னா அடுத்த கேள்வி அங்கதான் போய் நிற்கும். ஏன் அப்படின்னா ரஷ்ய அதிபருக்கு பெரும் எதிரி அப்படின்னா இந்நேரம் பயப்புல மாடியில இருந்து கீழே விழுந்திருப்பாரு, இல்ல பெட்ரூம்ல மர்மமான முறையில இறந்து கிடந்திருப்பாரு. அது அமெரிக்கால இருந்தாலும் சரி, ஐரோப்பால இருந்தாலும் சரி, மரணம் வந்திருக்கும் அப்படிங்கிறதான். அப்ப ரெண்டுக்கும் நடுவுல இருக்காரு மனுஷன். அதனால அந்த சைடு பிரச்சனை இல்லை. சரி, ரெண்டுக்கும் நடுவுல உள்ள பைப்ல ஏன் பிரான்ஸ் அரெஸ்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்விக்குதான் பதிலே இதுவரையும் கிடையாது. அதாவது கசிய விடக்கூடிய தகவல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வெளிவந்தது என்ன அப்படின்னா, டெலிகிராம் சைட்ல பல மானிட்டரிங், உதாரணத்துக்கு அதுல உள்ள ட்ரக் மாஃபியாக்களோட சேனல்கள், இல்ல ஆள்கடத்தலுக்கு உள்ள சேனல்கள், இந்த மாதிரி பல விஷயம் இல்லீகல் விஷயமும் இருக்கு. அதை இவர்கள் தடை பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது காட்டுத்தீ மாதிரி பரவுச்சு. ஆனா இவரோட கைதுக்கு ரஷ்யாவும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. ரஷ்யன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கைது பண்ற, நீ சொல்ற எல்லா குற்றச்சாட்டும் ட்விட்டர்லையும் தாண்டா இருக்கு, போய் பாடுறா அப்படின்ட்டாங்க.
அதே மாரி எலான் மஸ்க்குமே இந்த கைத கண்டிச்சிருக்காரு. இது என்ன பேச்சுரிமைக்கு எதிரா இருக்கே அப்படின்னு. இந்த கைது ஏன் நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் ஆச்சரியம். இந்த கைத பண்ணி ரஷ்யாவை எதுவும் டிமாண்ட் பண்ண முடியுமானா, அதுக்கும் வழி இல்ல. டெலகிராமோட சிஇஓவை பொறுத்தவரை ரஷ்யாவுக்குள்ள பெரிய செல்வாக்குன்னு ஒண்ணும் கிடையாது. உள்வட்டம், வெளிவட்டம் எதுலயும் இல்லாத ஆள் தான். ஒருவேளை பிரான்ஸ் புடிச்சு வச்சு ஜாதகம் கட்டம் போட்டு வியாழ வட்டம்னு அவருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் உண்டு. அந்த மாரி காமெடி பண்ற அளவுக்கு தான் இவருக்கும் ரஷ்யா அதிபருக்குமான உறவு அப்படிங்கிறது இருக்கு. சரி, பிரான்ஸ் கசிய விட்ட தகவல் இது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாய்ங்க அப்படின்னா, மேல சொன்ன 5 விஷயமும், உதாரணத்துக்கு ட்ரக் மாஃபியா, ஆள் கடத்தல், இல்ல தீவிரவாத செயல், இல்லீகல் டிரான்சாக்ஷன், இல்ல கலவரத்தை தூண்டுறது, இந்த 5 காரணமும் இல்லை அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது வந்த ஸ்டேட்மெண்ட். இது ரெண்டுமே அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இல்ல, அதையும் நம்ம பார்க்கணும். அன்அஃபிஷியலா கசிய விடுற தகவல்களை ஏஜென்சிகள் பிரேக் பண்றது, குறிப்பா அமெரிக்க ஏஜென்சிகள், ரஷ்ய ஏஜென்சிகள் எல்லாருமே பிரேக் பண்றது, பத்தாக்குறைக்கு டெலகிராமும் பிரேக் பண்றது. என்ன அப்படின்னா, முதல்ல இந்த 5 விஷயத்துக்காக தான் அப்படின்னார்கள். எலான் மஸ்க்லாம் இறங்கி பேச்சுரிமைக்கு எதிரானது அப்படின்னு குதிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்து இந்த 5 விஷயமும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ரஷ்யா இறங்கி ரஷ்யங்கிற ஒரே காரணத்துக்காக பிடிச்சி இவ்வளவு கொடுமை பண்றியடா பாவி பயலே பிரான்ஸ் அப்படின்னு சொல்லாத குறையா சாராம்சத்தோட ஸ்டேட்மெண்ட்டை விட்டார்கள். அடுத்து இதுவும் கிடையாதுடா அப்படின்ட்டாங்க. அப்ப என்னதான்டா பிரச்சனை? கூட ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்துச்சு, அது இஸ்ரேலோட மொசாட்டோட ஸ்பை. அந்த அம்மா இந்த ஆளை மாட்டி விட்டுருச்சு. மாட்டி விட்ட விவகாரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரில அப்படின்ட்டார்கள். இப்படி 3 காரணங்கள் 36 மணி நேரத்துக்குள்ள டம்மு டம்மு டம்முன்னு வந்து விழுகுது. உண்மையான காரணம் எதுவுமே தெரியல. பிரான்ஸோட சட்டத்திட்டங்களை பொறுத்தவரையும் 36 மணி நேரம் விசாரிக்கலாம், அதுக்கடுத்து வெளியிலையும் விட்டுறலாம், இல்லை கைது அப்படின்னு அறிவிக்கலாம். அந்த ஒரு பர்டிகுலர் டைம் முடியறக்காக ஒட்டுமொத்த உலகமும் வெயிட்டிங். ஏன்னா எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேறாங்க. ரஷ்யாவை பொறுத்தவரை பிரான்ஸ் இந்த விவகாரத்துல ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிருச்சு. தூதரக ரீதியிலேயே பேச்சுவார்த்தை கூட ஒத்துழைக்க மாட்டேன்றுச்சு அப்படின்ட்டார்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவரை விடுவிக்கிறார்களா இல்ல கைது தொடருதா அப்படிங்கிறத பொறுத்து தான் மேற்கொண்டு விவகாரங்கள் வெளியில வரும். இந்த ஒட்டுமொத்த கைதுமே புரியாத புதிர் லிஸ்ட்ல தான் போய் நிக்குது. காரணம், இவரை வச்சு ரஷ்யாவை டிமாண்ட் பண்ண போறதில்ல, இவரோட பிளாட்ஃபார்மை வச்சு ஐரோப்பால என்ன சாதிக்க போறார்கள் அப்படிங்கிறது தெரியல. குறிப்பா யுத்தம் பத்திக்கிட்டு எரியும் போது பிரான்ஸ் அட்ரஸே இல்லாம இருந்த நபர்கள் தான் திடீர்னு விசிட்டிங் கார்டை தூக்கிட்டு வந்த மாதிரி தான் இந்த செயல் இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் தான் கழிஞ்சிருச்சு அப்படின்னா தகவல் வெளியில வந்தே தான் தீரும். அப்ப நம்மளும் இங்க விரிவா பார்ப்போம்.